வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழமொழிகளும் அதன் உண்மையான விளக்கமும் அப்படின்னு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நிறைய பழமொழிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் நல்ல சூப்பரான அர்த்தங்கள், நல்ல விளக்கங்கள் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நமக்குன்னு ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு அதை பார்த்துட்ருக்கோம். இப்போது பழமொழிகளும் அதனோட உண்மையான விளக்கமும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பழமொழி, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு நம்ம என்ன மீனிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கடவுள் படைச்சவன் நம்மளுக்கு எப்படியாவது ஒரு வகையில் வழிகாட்டுவான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் இதனுடைய உண்மையான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மரம் நிறைய மரம் வளர்ந்தாதான் மழை கிடைக்கும், மழை கிடைச்சாதான் அடுத்த ஜெனரேஷனுக்கு தண்ணி கிடைக்கும். அப்போ இந்த பூமியில் யாரெல்லாம் மரம் நட்டு வைக்கிறானோ அவன் அடுத்த தலைமுறைக்கு தண்ணி ஊற்றுறான் அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங். அதனால தான் அப்துல் ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்து நிறைய மரம், உங்களால் எவ்வளோ மரம் நட முடியுமோ நட்டு வையுங்க, அடுத்த தலைமுறையை வாழ வையுங்க அப்படின்னு சொன்னார். அப்போது மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னா, யார் ஒருத்தன் மரத்தை வைக்கிறானோ அவன் அடுத்த தலைமுறைக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கான வழியை கொண்டு வர்றான் அப்படின்றது இதனுடைய அர்த்தம். அடுத்த பழமொழி பார்த்தீங்கன்னா, நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம்னு சொல்லுவாங்க. இது நம்ம என்ன மீனிங்கில் சொல்லுவோம்னாக்கா, ஒரு சுச்சுவேஷன் நமக்கு சரியாக அமையலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று அமைஞ்சு ஒன்று கிடைக்கலனாக்கா என்னடா நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம் அப்படி சொல்லுவோம். ஆனால் இதனுடைய உண்மையான மீனிங் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, நல்ல சிலை செய்யக்கூடிய ஒரு சிற்பி வந்து ஒரு நாய் சிலையை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லினுடைய குவாலிட்டியை வந்து ஆராய ஆரம்பிச்சிருவார். இந்த கல் வந்து எந்த மாதிரியான கல், எத்தனை வருஷத்து கல், அந்த மாதிரி கல்லை தான் ஆராய்ச்சி பண்ணிடுற ஒழிய அதில் இருக்க நாய் அவருக்கு தெரியாது. நம்மளாட்டு இருக்கவங்க பார்த்தோன்னா, ஆஹா நாய் பொம்மை எவ்வளோ அழகாக இருக்குது, அதனோட முகம் பாரு எவ்வளோ லட்சணமாக இருக்குது, சிலை பாரு எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம நாய் சிலையை தான் வர்ணிப்போமே ஒழிய கல் நமக்கு தெரியாது. கல்லை பற்றினு நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டோம். அதுதான் கல்லை பார்க்குறவங்களுக்கு நாயை தெரியாது, நாயை பார்க்குறவங்களுக்கு கல்லை தெரியாது. அதுதான் இதனுடைய உண்மையான மீனிங். பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு ஒன்று சொல்லுவாங்க பழமொழி. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பந்திக்கு முந்துனா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னாக்கா, கல்யாண விசேஷம் அந்த மாதிரி விருந்துகளில் வந்து முன்னாடி போய் நம்ம சாப்பிடணும், ஃபஸ்ட்டு பந்தியிலே உக்காந்துடணும் அப்படின்னு நினைப்போம். படைக்கு பிந்துனாக்கா எதனா சண்டை கிண்டை வந்துச்சுன்னா பின்னாடி போயிடணும், முன்னாடி நிற்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்குவோம். ஆனால் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னாக்கா, அந்த காலத்தில் ராஜாவுடைய சண்டைக்கு போ போருக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நாலு வகையான படைகள் இருந்துச்சு. குதிரை, யானைப்படை, சேனைப்படை, குதிரைப்படை, காலாட்படைன்னு நாலு வகையான படைகள் இருந்தது. அதில் வந்து படைக்கு பிந்துன்னா அதில் கடைசி கடைசி படை காலாட்படையில் போயிட்டு, பந்தினா வரிசை, பந்திக்கு முந்து அப்படின்னா முதல் வரிசையில போய் நின்று நின்று சண்டை போடுங்க அப்படின்ட்டு அர்த்தம். அதுதான் அவங்க வந்து பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு சொல்லியிருக்காங்க. படைக்கு பிந்தி நாலு காலாட்படையில் போயிட்டு பந்திக்கு முந்து முதல் வரிசையில போய் நில்லு அப்படின்றது தான் இதனுடைய உண்மையான விளக்கம்.
அடுத்த பழமொழி பார்த்தீங்கன்னா தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. நம்ம எடுத்துக்கிட்ட அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வச்சுக்கிட்டு மீதி தான் தானம் தர்மம் செய்யணும், நமக்கு மிஞ்சி அதிகமாக இருந்தால் தான் தானம் தர்மம் செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது இப்போ பெரியவர்கள் சொன்ன விளக்கம் என்னன்னாக்கா, நமக்கு சாகிற காலத்தில் கடைசியாக மிஞ்சு மிஞ்சுறது என்ன நான் சொல்லுவாங்க இல்லையா, போட்டிருக்கிற நகை எல்லாத்தையுமே உருவிக்கிட்டு தான் நம்மளை கொண்டு போய் போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போது நமக்கு கடைசியில் நமக்குன்னு மிஞ்சி கூட வர்றது என்னன்னா நம்ம செய்த தானமும் தர்மங்களும் தான் நம்ம கூட வரும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் உயிரோடு இருக்கும்போதே நல்ல தான தர்மங்கள் செய்யுங்க, நியாயமான தர்மமாக நடந்துக்கோங்க, ஏன்னா பின்னாடி நம்ம போகும்போது அதை தான் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் தனக்கு மிஞ்சினது தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவோம். நம்ம இதுக்கு நினச்சிக்கிட்ட மீனிங்ஸ் வந்து எங்கே சாப்பாடு போட்டாலும் அங்கே அவன் அப்படியே ஸ்டே ஆகிக்குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் சு சாப்பாட்டை போட்டால் பார்த்தா போதும் அவன் அங்கேயே நின்று இருந்துக்குவான், அந்த இடம் தான் அவனுக்கு சொர்க்கம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் கிண்டல் பண்ணுறது உண்டு. ஆனால் இதனுடைய உண்மையான மீனிங் வந்து ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் ஈஸ்வரனுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. சாப்பாட்டாலேயே ஈஸ்வரனுக்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி அலங்காரம் செய்வாங்க. அப்போ இந்த அன்னாபிஷேகம் வந்து பார்க்கறது அவ்வளோ ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த அதை பார்க்க பார்த்தாவே சொர்க்கமா. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரனுக்கு அந்த சாப்பாட்டால் அபிஷேகம் பண்ணினதை பார்த்தாவே சொர்க்கம் அப்படின்றது தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பழமொழி வந்து புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம யங்ஸ்டர்ஸ்ல என்ன மீனிங் எடுத்துக்கிட்டாங்கனாக்கா, உடனே ஸ்மோக் பண்ணுனா மனசு லேசாயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னாக்கா, புண்பட்ட மனதை புகை இல்லை புகை புகை விட்டு ஆத்து. எண்ணத்தை புகை விட்டு ஆத்துனாக்கா நல்ல விஷயங்களை மனசுக்குள்ள விட்டுக்கணும். அடுத்து வேற விஷயங்களை, ஒரு விஷயத்துல நம்ம ஹர்ட் ஆயிட்டோம் அப்படின்னாக்கா வேற நம்ம மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளார புகை விடணும். புகை விட்டு அந் அந்த இதில் கவனத்தை டைவர்ட் பண்ணி இந்த மனசை ஆத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த பழமொழி பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இதுக்கு இப்போ ஜென்ரலாக நம்மளாம் என்ன எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, அதாவது இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி, இல்லாமல் எங்கேருந்து வரும், இருந்தால் தானே எடுத்து கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறது சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதனுடைய உண்மையான மீனிங் என்னன்னு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சஷ்டியில் முருகனுக்காக விரதம் இருந்தால் அகப்பைன்றது கருப்பை. அப்போது சஷ்டியில் முருகனுக்காக விரதம் இருந்தால் நம்மளுடைய கருப்பையில் கருப்பையில் வந்து குழந்தை உண்டாகும் அப்படிம்பாங்க. அதனால் சஷ்டியில் முருகனுக்கு விரதம் இருந்தால் கருவில் குழந்தை உண்டாகும் அப்படின்றது தான் சஷ்டி சட்டியில் இருந்து சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொன்னது நாளடைவில் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு.
அடுத்த பழமொழி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லவங்களா இருந்தா அவங்க ஒரு சொல்லுலயே திருந்திக்கணும் அப்படின்றது தான் அப்படி சொல்லுவாங்க. அவனுங்களாம் நான் அவன் நல்லவனா இருந்தா நம்ம ஒரு தடவை சொல்லும் போதே உணர்ந்து திருந்திடணும் அப்படிங்கிறத தான் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு ஆக்சுவலான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தா, மாட்டு சந்தைகள் எல்லாம் போய் மாடு வாங்குறாங்க இல்லையா, அது வந்து சுவடு, மாடு கால் பதிச்சு நடக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு சுவடை பார்த்தாவே அந்த மாட்டினுடைய தன்மை வந்து தெரிஞ்சுக்குமா. அதுதான் வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாட்டு மாடு நடக்கிற தடத்தை பார்த்தாவே, அந்த மாடு ஒரே ஒரு சுவடு கால் பதிச்சு நடக்கிறத பார்த்தாவே இந்த மாட்டினுடைய குணம் வந்து தெரிஞ்சிருமா. அதுதான் வந்து நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படிங்கிறது தான் நாளடைவில் நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற. அடுத்த பழமொழி பார்த்தீங்கன்னா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவோம். இது நம்ம என்ன மீனிங்ல பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஏதாவது விஷயம் தெரியல, ஒரு தெரியாதவங்க கிட்ட போய் ஏதாவது சொல்லுவோம், அவனுக்கு என்ன தெரியும், அவன்கிட்ட போய் இந்த இதை சொல்ற நீ, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதனோட ஆக்சுவல் மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழு அப்படின்ட்டு ஒரு புல் இருக்கு. அந்த புல்லுல அந்த காலத்துல பாய் தைப்பாங்களாம். அப்போ அந்த புல் புல்லால தேய்க்கப்படும் பாய் வந்து கற்பூர வாசனை அடிக்குமா. அதனாலதான் கழு என்னும் புல்லால் தேய்க்கும் வா பாயில் தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி, அதாவது கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நம்ம வந்து நாளடைவில் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னுட்டு எடுத்துக்கிட்டோம். சோறு கண்ட. அடுத்த பழமொழி, களவும் கற்றுமற அப்படிம்பாங்க. அப்படின்னா நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஒரு தப்பு செஞ்சுட்டா கூட சரி தெரியாமல் செஞ்சுட்டான், களவும் கற்றுமறன்னு சொல்லுவாங்க. இனிமேல் அவன் அப்படி செய்ய மாட்டான் அப்படின்ட்டு நாம் நம்ம சொல்லுவோம், களவும் கற்றுமற அப்படின்ட்டு. ஆனால் இதனுடைய உண்மையான மீனிங் பார்த்தீங்கன்னா, களவுன்னா திருட்டு, கற்று இல்லை கத்து, கத்துனா பொய். அப்போ களவும் கற்றும் மற, திருட்டும் பொய்யும் வேண்டாம், மறந்துடு அப்படின்ட்டு அதனுடைய மீனிங். அதுதான் களவும் கத்தும் மற அப்படின்றத தான் காலப்போக்கில் க களவும் கற்று மற அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து அதை வேற ஒரு அர்த்தமாக எடுத்துக்கிட்டோம். ஆயிரம் பொய் சொல்லியும் ஒரு கல்யாணத்தை செய்யின்ட்டு அடுத்த பழமொழி. இது வந்து நம்ம ஆளுங்க இப்படி புரிஞ்சுட்டாலும் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒரு கல்யாணத்தில் எத்தனை பொய் தான் சொல்றதுன்னு கணக்கே இல்லாமல் சொல்லிட்டு இருக்காங்கங்க. ஆனால் இதனுடைய உண்மையான அர்த்தம் பார்த்தி, என்றைக்குமே நம்ம பெரியவர்கள் வந்து பொய் சொல்ல சொல்லி எங்கேயுமே நம்மளை என்கரேஜ் பண்ணவே இல்லை. வள்ளுவர் வந்து ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் வராமல் நம்ம பாதுகாக்கணும்னா பொய் சொல்லலாம் அப்படின்னு தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு ஒழிய, எப்பயுமே எங்கேயுமே பொய் சொல்லுங்கன்னு சொன்னதே கிடையாதுங்க. ஆயிரம் ஆயிரம் முறை போய் சொல்லியும் ஒரு கல்யாணத்தை செய் அப்படிங்கிறது தான் இதனுடைய உண்மையான மீனிங். அதாவது ஒரு கல்யாணம் நடக்கணும்னா கஷ்டம் பார்க்காம சிரமம் பார்க்காம ஆயிரம் முறை போய் சொல்லியும் கூட ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது தான் ஆயிரம் பொய் சொல்லியும் ஒரு கல்யாணத்தை செய். அந்த போய் சொல்லியும் அப்படின்றது பொய் சொல்லியும் அப்படின்னு மாறிடுச்சு.
அடுத்த பழமொழி பார்த்திங்கன்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்ற பழமொழி. இதை நம்ம எப்படி எடுத்துகிட்டு இருக்கோம்னாக்கா, ஒருத்தன் எதை செஞ் நல்லா வாழ்ந்தான், இல்லை நம்மளை யாராவது ஒருத்தர் இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கட்டும்டா அவனுக்கு ஒரு காலம் வந்து எனக்கும் ஒரு காலம் வராமையாக போயிடும் அப்படின்றதுக்கு பதிலாக இருக்கட்டும்டா யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஆனால் இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆ நெய் அப்படின்னா பசுவினுடைய நெய். உடம்பு வந்து கொழுப்பு, இந்த ஒல்லியாக இருக்காங்க கொஞ்சம் உடம்பு போடணும், கொழுப்பு சத்து என்ன உடம்புக்கு அப்படின்னா ஆ நெய், பசுவினுடைய நெய் வந்து தேவைப்படும். ஆனால் இதே பார்த்திங்கன்னா கொழுப்பை கரைக்கிறதுக்கு தேவைன்னா பூ நெய். பூ நெய் அப்படிங்கிறது பூவினுடைய தேன், பூலேருந்து எடுக்கக்கூடிய தேன். இந்த தேன் வந்து கொழுப்பை குறைக்கும். கொழுப்பு ஏறுறதுக்கு வந்து பசு நெய் வேணும்னா கொழுப்பு குறைக்கிறதுக்கு தேன் வேணும். அப்போது அதுக்கு ஒரு காலம் வந்தால் இதுக்கும் ஒரு காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆ நெய்க்கு ஒரு காலம் வந்தால் பூ நெய்க்கும் ஒரு காலம் வரும் அப்படின்ற பழமொழி. இப்போ நம்ம பார்த்த பழமொழிகளும் அதன் விளக்கங்களும் வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல விஷயங்களை வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாத சிலருக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you.